நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலிங்க. நல்ல ஒரு அருமையான தரமான நல்ல ஒரு குவாலிட்டியான பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. 3 மாதம் வந்து சினை வந்து உறுதிங்க. சினை வந்து செக் பண்ணிட்டாங்க. 3 மாதத்துக்கு வந்து சினை வந்து உறுதிங்க. நல்ல அருமையான காம்பமைப்புங்க. எதிர்காலத்தில் தலையீத்துலேயே வந்து அதிகப்படியான பால் கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல பிரீடில் இருக்கக்கூடியதுங்க. இன்னும் பல்லே போடலிங்க. 3 மாதம் வந்து சினை வந்து டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டாங்க. சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. தண்ணி வேணுமெல்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் வேப்பத்தூருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட, இல்லை இன்னும் கொஞ்சம் வீடியோ வந்து கிளாரிட்டியாக வேணும்னா கூட விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. விற்பனை விலை வந்து ஃபிக்ஸட் ரேட்டுங்க. 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு 6 மாதம் வந்து நல்லா பராமரித்தா ஒரு நல்ல விலைக்கு போகக்கூடிய கன்றுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.